உங்கள் மாடி தோட்டத்துலேயும் சாமந்தி செடிகள் பல வருஷங்கள் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நாட்டு சாமந்தி செடிகள் ட்ரை பண்ணுங்கள். நர்சரியில் நாட்டு சாமந்தி செடிகள் நம்ம எப்படி கண்டுபிடிச்சி வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு டிப், நாட்டு சாமந்தி செடிகள் எப்போதுமே கவரில் இருக்கும். ஹைப்ரிட் செடிகள் பார்த்திங்கன்னா பாட்டில் வச்சுருப்பாங்க. பூக்களோட கலர் வச்சு நம்மளால் வித்தியாசம் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னென்ன கலரில் hybrid samanthi இருக்கோ அந்த எல்லா கலர்லேயும் இப்போ நாட்டு சாமந்தியே இருக்குது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நர்சரியில் ஒரு மூணுலேருந்து நாலு கலரில் மட்டும்தான் நாட்டு சாமந்தி இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு கலர் வரைக்கும் நாட்டு சாமந்திகள் இருக்குது. அதனால் நம்மளால் கலரை வச்சு அதை வித்தியாசம் கண்டுபிடிக்கவே முடியாது. அதே மாதிரி நாட்டு சாமந்தி செடியோட பராமரிப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த செடிகள் எப்போதுமே தொடர்ந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுலேருந்து நம்ம நிறைய கட்டிங்ஸ் எடுத்து நிறைய செடிகள் உருவாக்க முடியும். ஆனால் ஹைப்ரிட்லேருந்து நம்ம கட்டிங்ஸ் எடுத்து செடிகள் உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் செடிகள் வாங்கும்போது நர்சரியில் கேட்கும்போது அவங்களே சொல்லிடுவாங்க. நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹைப்ரிட் செடிகள் எப்போதுமே பாட்டில் இருக்கும், நாட்டு சாமந்தி செடிகள் கவரில் இருக்கும். அதே மாதிரி hybrid samanthi செடிகள் ஒரு சின்ன தொட்டியில் வச்சுருப்பாங்க. அதில் இலைகளோட பூக்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சின்ன செடியிலே நிறைய பூக்கள் இருக்கும், ஒரு நூறு இரநூறு பூக்கள் இருக்கும். ஆனால் நாட்டு சாமந்தியை பொறுத்த வரைக்கும் செடிகள் சின்னதாக இருக்கும்போது அதில் பூக்கள் வந்து அவ்வளோவா இருக்காது. hybrid samanthi செடிகள் நம்ம வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதத்துலேயே காஞ்சி போயிடும். நாட்டு சாமந்தி செடிகள் நம்ம தோட்டத்தில் பல வருஷங்கள் இருக்கும். என்னோட மாடி தோட்டத்தில் இப்போ இருக்கிறது எல்லாமே நாட்டு சாமந்தி கலெக்ஷன்ஸ். இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு நிறைய பக்கக்கன்று இருக்குன்னு. இந்த கண்ணை நம்ம எடுத்து தனியாக வச்சாலே இதுலேருந்தே நம்ம இன்னொரு புது செடி உருவாக்கிடலாம். முன்னாடி நான் நிறைய முறை hybrid samanthi வாங்கி ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு கொஞ்ச நாள்லேயே காஞ்சி போயிடும். மேபி நிறைய பேருக்கு நல்லா வளர்ந்துருக்கலாம். இது என்னோட அனுபவம். உங்களோட அனுபவத்தை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.